பம்பையில் குடிலிட்டு பஜனைகள் பாடி பக்தியுடன் உணவருந்தி அங்கொரு பம்பா விளக்கினை நகர்த்தி சபரி பீடம் கண்டு சரம் குத்தி ஆடிட ஒரு தாயின் மைந்தர்கள் வந்தோம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, என் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. இறைவனுடைய திருவிளையாடல் என்ன? பந்தளன் இவனை எடுத்துன்னு போய் 12 வருஷம் வளர்க்கணும் இல்லையா? அப்போ இந்த குழந்தை இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது, கரெக்டா? லாஜிக்கா சிவன் கிளம்புன்றார். என்னதான் விஷ்ணு இப்போ வந்து ஆண் ரூபத்துக்கு வந்தாலும் கூட தன்னுடைய சக்தியில் பிறந்த குழந்தை இல்லை. இப்போ அவன் அம்மாவாயிடுறான். பார்த்து விட்டுறதுக்கே மனசு வரலையா? ஐயோ ச்சே, என்னப்பா இது மாதிரி ஒரு குழந்தைய, ஏய் உனக்கு தெரியாதா என்னப்பா நீ பாப்பா. ஐயப்பனை சுற்றி நவக்கிரகங்கள் காவலாக இருக்கு. இன்னைக்கும் நீங்கள் 108 சரணத்தை புக்கை எந்த புக்கை வேணா புரட்டி பாருங்க. நவக்கிரக நாயகனே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு. இப்போ 18 படி கிளப் பண்ணி பாருங்க, லிங்க் பண்ணி 18 படியில் 9 நவக்கிரகங்களும் இருக்கு. சுவாமியே சரணமையப்பா. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு நிகழ்ச்சியை பற்றி பல பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பேர் தன்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்கன்னு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஆரம்பித்தது ஏதோ இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கோ அதுக்கோ இல்லை, இந்த நல்ல விஷயங்கள் 4 பேர்கிட்ட போய் சேரணும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும். அதிலே மதன் ரவி என்ற ஒரு அன்பர், அவர் அநேகமாக இதை பார்த்து கொண்டிருப்பார் நினைக்கிறேன். மதன் ரவி என்ற அன்பர் ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் இந்த மாலை ஒரு 3 நாள் முன்னாடி வந்த எபிசோடில் நான் சொன்னேன், மாலை போடுறது வந்து அம்மா கையால் போட்டால் விசேஷம், அப்பா கையால் போட்டால் விசேஷம் அப்படின்னு. அந்த கேள்வியை, அந்த சந்தேகத்தை திருவாளர் மதன் ரவி அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு 35 வயசு ஆச்சு, 35 வயசு அவங்க வயசு கையால் நம்ம மாலை போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ரவிக்கு ஒரு தெளிவான விளக்கம். அம்மா அப்பா கையால் மாலை போடுறது விசேஷம். அதில் அம்மாவுக்கு 35 வயசாக இருந்தான்னு 40, ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிருக்கலாம், நீங்கள் சீக்கிரமாக பிறந்திருக்கலாம், அதனால தப்பே இல்லை. இருந்தாலும் அம்மா ஸ்தானம் அம்மா ஸ்தானம் தான். அதில் மாறுபட்ட கருத்தே வேண்டாம். அம்மாவுக்கு 35 வயசு தான் இருந்தாலும் சரி, 75 வயசாக இருந்தாலும் சரி, அம்மா கையால் மாலை போட்டால் உன்னுடைய தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை விட இதை மாதிரி அம்மா கையால் மாலை போட்டுன்னு ஒரு ஐயப்பன்மார் தன்னை பார்க்க வருகிறார் என்றால் ஐயப்பனுக்கும் அதை விட சந்தோஷமா இருக்கும். அதுதான் விஷயம். அதனால இந்த நியாயமான சந்தேகம், தாராளமாக அம்மா கையால் மாலை போட்டுக்கலாம். இப்போ பம்பை நதிக்கு வருவோம். நாம் பேட்டை துள்ளலாம் பார்த்தோம். பம்பையில் குடிலிட்டு பஜனைகள் பாடி பக்தியுடன் உணவருந்தி அங்கொரு பம்பா விளக்கினை நகர்த்தி சபரி பீடம் கண்டு சரம் குத்தி ஆடிட ஒரு தாயின் மைந்தர்கள் வந்தோம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, என் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. திருப்பி அதே பாட்டு வரேன். பம்பையில் குடிலிட்டு பஜனைகள் பாடி, அவ்வளோ விசேஷங்க. பம்பை ஐயப்பன் பிறந்த இடம். சிவன் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்குது. என்னன்னா, ஹரியுடைய, அதாவது மகாவிஷ்ணுவுடைய அழகும் சிவனுடைய தவமும் சேர்ந்த சக்தி ஐயப்பனுடைய சக்தி. சிவம் என்ற தவத்தினுடைய சூடும் ஹரி அதாவது திருமால் என்ற அழகின் வடிவமும் சேர்ந்து அமைந்த இறை சக்தி ஐயப்பனுடைய சக்தி. குழந்தை பிறந்தாச்சு. இந்த குழந்தைய அந்த பம்பையில் போடுறாங்க. அந்த ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் இன்றைக்கி நம்ம பயப்படுற விஷயமும் இதுதான். அது என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஐயப்பன் அங்கே போடுறாங்க. இப்போது இந்த ஐயப்பனை இப்போ மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் அம்மா இல்லையா? இப்போ இவங்க ரெண்டு பேர் தன்னோட சுய வடிவத்துக்கு வந்தாச்சு. சிவன் விஷ்ணு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அந்த குழந்தைய போடுறாங்க. கழுத்தில் மணியோடு பிறந்த குழந்தை போடுறாங்க. இப்போ சிவனுக்கு வந்து இறைவனுடைய திருவிளையாடல் என்ன? பந்தளன் இவனை எடுத்துன்னு போய் 12 வருஷம் வளர்க்கணும் இல்லையா? அப்போ இந்த குழந்தை இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது, கரெக்டா? லாஜிக்கா சிவன் கிளம்புன்றார். என்னதான் விஷ்ணு இப்போ வந்து ஆண் ரூபத்துக்கு வந்தாலும் கூட தன்னுடைய சக்தியில் பிறந்த குழந்தை இல்லை. இப்போ அவன் அம்மாவாயிடுறான். பார்த்து விட்டுறதுக்கே மனசு வரலையா? ஐயோ ச்சே, என்னப்பா இது மாதிரி ஒரு குழந்தைய, ஏய் உனக்கு தெரியாதா என்னப்பா நீ பாப்பா, இல்லை எனக்கு வரத்துக்கே மனசு வரல அப்படின்னும் போது, இல்லை பந்தலன் வந்துடுவான். ஏன்னா டைம், இந்த திரைக்கதை வசனம் வந்து இந்த கடவுள் எழுதுகிற மாதிரி வேறு யாராலையும் எழுத முடியாதுங்க. நம்ம சொல்கிற திரைக்கதை வசனம்னு இதை விட ஐயப்பன் வரலாறை விட ஒரு திரைக்கதை வசனம் எழுதணுமா? என்ன அழகாக ஐயப்பனை சிவனடியார் வந்து சிவன் வந்து வைத்தியராக வந்து ஐயப்பன் அழகாக வெளியில் பேக் பண்ணி மகிழ்ச்சியை சம்ஹாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதை நீங்கள் ட்ராமாட்டிக்கலாக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும். கிளம்புன்றாரு. சரி, விஷ்ணு மனசு இல்லாமல் கிளம்புறாரு. சிவன் கையை பிடிச்சிருக்கிறார், வா சீக்கிரம் வா. ஏன்னா பந்தளன் வர டைம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சாங்க. பந்தளன் வரும்போது ஒரு தெய்வ முனிவர் அங்கே இருக்கணும், அவரையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் என்ன ஒரு பிக்சரைசேஷன் பாருங்கள். அந்த தெய்வ முனிவர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தெய்வ முனிவர்கிட்ட தான் பந்தளன் கேட்குறான், இது எடுத்துன்னு போகலாமா அப்படின்னு. தாராளமாக எடுத்துன்னு போகணும் அவர் சொல்லணும். டைலாக்லாம் எழுதியாச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்தால் காரியம் கெட்டு போயிடும். கிளம்பு வா, கையை பிடிச்சி அப்படி இருக்கிறாரு.
இல்லை குழந்தைக்கு பாதுகாப்பே இல்லை, இது மாதிரி ஒரு நடு காட்டில் போட்டு போகிறோம் மனசு இல்லையா அப்படின்னு கேட்குறாராம் விஷ்ணு. சிவன் சொல்கிறாராம், திரும்பி பாரு அப்படின்னாராம். விஷ்ணு திரும்பி அப்படி பார்த்தாராம். உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம், நம்புறவங்களுக்கு தான் கடவுள் இல்லையா? இப்போது நான் சொல்றது யோசிச்சு பாருங்க. ஐயப்பன் படுத்திருக்காரு, சுற்றி காட்டு மிருகங்கள் நிற்குது. குழந்தைங்க, பிறந்த குழந்தை, சுற்றி காட்டு மிருகங்கள் நிற்குது. அதை விட காட்டு மிருகங்கள் காட்டில் இருக்கிறது ஆச்சரியம் இல்லை, நீங்கள் வாதாடலாம். இந்த வாதத்திற்கு மேல் மற்றொரு வாதம் என்ன தெரியுமா? ஐயப்பனை சுற்றி நவக்கிரகங்கள் காவலாக இருக்கு. இன்னைக்கும் நீங்கள் 108 சரணத்தை புக்கை எந்த புக்கை வேணால் புரட்டி பாருங்க. நவக்கிரக நாயகனே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு. இப்போ 18 படி கிளப் பண்ணி பாருங்க, லிங்க் பண்ணி 18 படியில் 9 நவக்கிரகங்களும் இருக்கு. ஐயப்பன் பிறக்கும் பொழுது வந்த நவக்கிரகங்கள் செக்யூரிட்டிக்காக, யோசிச்சு பாருங்க. அதனால இன்னைக்கு நம்ம பயப்படுற விஷயம் சொன்னல, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா நம்ம ஆளுங்க ஆடி போயிடுறாங்க, என்னையும் சேர்த்து தான். இது வந்து யாரையும் நான் தனிப்பட்டு சொல்லலை, எனக்கும் சேர்த்து. ஐயோ கும்பத்துக்கு சனி பயிற்சியா, பயமா இருக்கே, ஜென்மத்தில் சனி வருதே, அஷ்டம சனி வருதே, ஏழாம் நாட்டு சனி வருதே, இதில் ராகு கேது வேறு உள்ள நுழையிறாங்களே, 7ஆம் இடமா 8ஆம் இடமா 9ஆம் இடமா, எந்த இடத்துல இருந்தாலும் கவலைப்பட வேணாம். sabarimalai ayyappan உங்க மனசுல இருந்தா எந்த கிரக தோஷமும் உங்களை பாதிக்காது என்பது சத்தியம். திருப்பி கேட்கலாம், திருப்பி ஒரு வாதம் வரும், அப்போ கிரகப்பெயர்ச்சி அதெல்லாம் பொய்யா சார்? அப்போ கிரகங்கள் நமக்கு தொல்லை கொடுக்காது, தொல்லை கொடுப்போம். ஏழை நாட்டு சனியில் வந்து சனியோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், சுக்கிரன் பார்வை பட்டா போகிறோம், அப்போ இதெல்லாம் பொய்யா? அப்போ வீரமணி ராஜு ஜோசியத்தை பொய்ன்னு சொல்றீங்களான்னு கேட்கலாம். நியாயமான கேள்வி. ஒரே ஒரு விஷயம், ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு கம்பெனிக்கு 4-5 டைரக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அந்த டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க கீழே ஒரு எம்டிஸை போடுவாங்க. ஏம்பா இந்த கம்பெனியில் ஃபினான்ஸ் நீ பார்த்துக்கோ, இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு பிரிப்பான்ல. இப்போ இந்த எம்டி என்ன பண்ணுவான், தனக்கு கீழே அவனே எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணுவான், தனக்கு கீழே ஒரு ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் போடுவான், அவனுக்கு கீழே ஒரு 10 பேர் வச்சுக்கோப்பா நீ அப்படின்வான். நீ கண்ட்ரோலரா, ஃபினான்ஷியல் கண்ட்ரோலரா, உன் கீழே 10 பேர் போடுப்பா, இதை போடுவா அப்படின்னு போடுறான்ல. அதை மாதிரி தெய்வங்களால் நியமிக்கப்பட்டவர்கள் நவகிரகங்கள். சரி, இப்போ நவகிரகங்களுக்கு இந்த வேலை கொடுத்தாச்சு. பார், சனீஸ்வரனுக்கு என்ன வேலை? கரெக்டாக இவனை போய் 7.5 வருஷம் பிடிக்க வேண்டியது, அஷ்டம சனி. இது வந்து இறைவனால் இடப்பட்ட கட்டளை. அப்போ அதுங்க வந்து இறைவன் பேச்சை கேட்காது. ஏன்னா எனக்கு நீ தான் இந்த வேலையை கொடுத்துருக்க, நான் இந்த வேலையை நான் பண்ணுறேன் சார், என் வேலையை நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிடும். ஆனால் இப்போ ஐயப்பன் எப்படிடா இதை காப்பாற்றுவான்? இந்த கிரகத்திலேருந்து, இந்த கிரக தோஷத்திலேருந்து, கிரகதோஷம் வந்து இறைவனால் அதற்கு கொடுக்கப்பட்ட பணி. அப்போ ஐயப்பனால் எப்படி அது சரியாகும்? ஒரு விஷயம், எல்லா தெய்வங்களுமே நீ எந்த தெய்வத்தை பணிந்தாலும் சரி, இப்போ நமக்கு கஷ்டம் வரும், அஷ்டமத் சனி போது கஷ்டம் வரும், ஏழை நாட்டு சனி போது கஷ்டம் வரும். ஆனால் அந்த கஷ்டத்தை தாங்குகிற மனப்பான்மையை கண்டிப்பாக இறைவன் நமக்கு செய்வான் என்பது சத்தியம். அதுவும் ஐயப்பன் விஷயத்துல சனியோ ராகுவோ கேதுவோ எந்த தோஷத்தையும் எந்த கெடுதலையும் நமக்கு செய்யாது என்பது சத்தியம். இந்த நம்பிக்கை வேணும். இப்போ விஷ்ணு திரும்பி பார்க்குறாரு, சுத்தி நவக்கிரகம், சுத்தி மிருகங்கள் பார்த்தாரு. சிவன் சொன்னாராம், பார் உன்னை விட குழந்தைக்கு பாதுகாப்பு இருக்கு, நீ மரியாதையாக வந்துரு. வந்த உடனே ஐயப்பனை பந்தளம் எடுத்து அரண்மனைக்கு சென்றதாக அது வரலாறு, அது எல்லாருக்கும் தெரியும். அங்கு பார்க்க வேண்டிய மற்ற விஷயங்களை சன்னிதானத்தில் நாம் என்னென்ன பார்க்கணும், இதை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். சுவாமியை சரணம் ஐயப்பா.